பிரியமான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாளில் கூட பகை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய ஆலோசனை சிறிது நேரம் நாம் கேட்போம். இன்றைக்கு பகை என்பது மிகவும் பிரபல்யமான ஒன்றாக இருக்கிறது. யாரொருவருமே இன்றைக்கு வாழ்கின்றதான அந்த உலகத்தில் ஒன்றுபட்டு வாழ்வது என்பது இன்றைக்கு காணக்கூடாத ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு நண்பர்கள் கூடியிருந்தாலும், இல்லை மற்ற இடங்களில் திருமண காரியங்கள் மற்ற யாவற்றிலும் ஜனங்கள் கூடியிருந்தாலும் தங்களுடைய கைகளிலே அலைபேசிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் தனித்தனியாகத்தான் அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீட்டிலே இப்போ நாம் பார்க்க போன்று போவோம் என்று சொன்னால் யாரொருவருமே அவர்கள் கூடி ஒன்றாக பேசிக்கொள்வது என்பது மிகவும் அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போது இன்றைக்கு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தனிமையாக அவர் வாழ ஆசைப்படுபவர்களாகவும் இணைந்து வாழ்வதற்கும் ஒன்றுபடுவதற்கும் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிரியமற்றதான ஒரு தேவனுடைய ஜனங்களாகவும் உலகத்தின் ஜனங்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டியதான நம்ம பகையை குறித்து மிகவும் ஒரு ஜாக்கிரதையாய் உள்ளவர்களாகவும் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வர்களாகவும் அதனாலே வரும் விளைவுகளை நாம் புரிந்து கொள்வர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்படுகிறது நீதிமொழிகள் பத்து பன்னெண்டில் பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும் என்று பார்க்கிறோம். நூற்றி சங்கீதம் நூற்றி ஒன்பது மூன்றில் சொல்லப்படுகிறது, பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரமில்லாமல் என்னோடு போர் செய்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் இவருடைய கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை இப்படியாகத்தான் இருக்கிறது. நம்ம நம்மளை என்ன பண்ணுறாங்க, முகாந்திரம் இல்லாமல் பறை பயக்கிறாங்க. நம்ம நிறைய பேர் சொல்லிக்கொள்ளலாம், ஐயா நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன், சகோதரே நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன், என்னுடைய வேலை ஸ்தலத்தில் சமுதாயத்தில் நான் அவங்களுக்கு எந்த தீங்குமே செய்யலை, அவங்க மேலே அன்பாக தான் இருக்கிறேன், ஆனால் நம்மளை பயக்கிறாங்க, அவங்க நம்மளை விரோதிக்கிறாங்க என்கிறதான ஒரு சூழ்நிலையை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் நாம் கிறிஸ்துவர்களாக இருக்கும் பொழுது இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுவதுண்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, மற்றவர்களை நாம் பயக்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஒன்று யோவான் இரண்டு ஒன்பதில் நாம் பார்க்கிறோம், ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பயக்கிறவன் இதுவரைக்கும் இருளில் இருக்கிறான். அப்போ இன்றைக்கு தேவனுடைய ஜனங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம, சபையிலே நிலைத்திருக்கிற நம்ம எத்தனை பேர் நாம் சகோதரர்களை பயக்கிறவர்களாக இருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒளியில இருக்கிறேன்னு சொல்லியும் தன் சகோதரனை பயக்கிறவன் இதுவரைக்கும் இருளில் இருக்கிறான். அப்போ என்னுடைய வாழ்வில் ஆசீர்வாதத்தை பெற பெற முடியவில்லை, எனக்கு சமாதானம் இல்லை, என்னுடைய கடன் பிரச்சனை தீரவில்லை, நான் அமைதலற்றவனாக இருக்கிறேன், என்னுடைய பாவ பழக்க வழக்கத்தை நான் விட முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன பண்ணுறோம்? சகோதரர்களை நாம் பயக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போது ஒன்று யோவான் இரண்டு பதினொன்றில் பார்க்கிறோம், தன் சகோதரனை பயக்கிறவன் இருளிலிருந்து இருளிலே நடக்கிறான், இருளானது அவன் கண்களை குருடாக்கின்றபடினால் தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் இருக்கிறான். இப்போ தன்னுடைய சகோதரனை பயக்கிறவன் அவன் எப்பொழுதுமே அவன் இருளில் தான் இருக்கிறான். ஏன்னா வெளிச்சம் அவன் கண்களுக்கு தெரியாது. அப்போது இருள் என்பது அது ஒரு சுயநலமான ஒரு வாழ்வாக இருக்கிறது. அவன் என்ன பண்ணுறான்? அவனுக்கான ஒரு விஷயத்தை அவன் தேடிக்கொண்டே இருக்கிறான். அப்போ இன்றைக்கு நம்ம கூட நமக்கான ஒரு காரியங்களை நாம் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நமக்கான ஒரு சிற்றின்பங்களையும் நமக்கான அந்தரங்க காரியங்களையும் நம்முடைய சுய சித்தத்தின்படியாக வாழும்பொழுது நாம் வெளிச்சத்துக்கு வர முடியாது. அப்போ வெளிச்சத்துக்கு வந்தால் தான் மனுஷன் நம்முடைய கண்களுக்கு தெரிவான், ஜனங்க நம்முடைய கண்களுக்கு தெரிவாங்க. நம்ம அப்பொழுதுதான் ஜனங்களை நம்ம பார்க்க முடியும், அவர்களோடு பழக முடியும். அவர்களை சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு சபைக்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்ம அழைத்து கொண்டு வர முடியும். அப்போது ஒரு மனுஷன் இதெல்லாம் அவன் செய்யலை, அவன் சுவிசேஷத்தை சொல்லலை, நாலு பேரை சபைக்கு அழைத்து வரலன்னா அவன் சுயநலமாக இருக்கிறான். தனக்கு வந்து இது போதும், எப்படி தாளந்தை பூமிக்கடியில் புதைத்து விட்டுதான ஒரு மனுஷனை போல இருக்கிறான். அப்போது இன்றைக்கு நம்ம இருளில் இருக்கிறோமா ஒளியில் இருக்கிறோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒன்று யோவான் மூன்று பத்தில் பார்க்கிறோம், இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் என்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் என்னார் என்றும் வெளிப்படும். நீதி செய்யாமலும் தன் சகோதரனை அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. அப்போ இன்னைக்கு எத்தனை பேர் சகோதரியில் அன்பு கூறுவர்களாக இருக்கிறோம்? அப்போது இன்றைக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது சகோதர சகோதரரையும் நாம் அன்பு செய்வர்களாக இருந்தால் மாத்திரமே நம்ம என்ன பண்ண முடியும்? மற்றவர்களுக்கு தேவனுடைய ஆலோசனையை, மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை நாம் சொல்லும் பொழுது அவர்களும் நம்ம சபைக்கு, உண்மையான அந்த சத்திய சபைக்கு அழைத்து கொண்டு வர வர முடியும். ஒன்று யோவான் மூன்று பதினஞ்சில் பார்க்கிறோம், தன் சகோதரனை பயக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராதென்று அறிவீர்கள். அப்போது இன்றைக்கு நமக்குள்ளே நித்திய ஜீவன் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும், மற்றவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். இன்றைக்கு அன்பு செய்கிறதான மனசு நமக்குள்ளே இருக்கிறதா? மற்றவர்களுக்காக உதவி செய்கிறதான எண்ணமும், மற்றவர்கள் அழிந்து போகும் பொழுது, மற்றவர்கள் விழுந்து போகும் பொழுது நம்ம அவர்களை நேசிக்கிறதான எண்ணம் சிந்தையும் உடையவர்களாய் நாம் இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒன்று யோவான் நான்கு இருபதில் நாம் பார்க்கிறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறா கூறுகிறவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அப்போது தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. அப்போ பார்க்கிற மனிதத்தில் நாம் சரியாக பேச முடியல, நம்ம அவரிடத்தில் அன்பு கூற முடியல, அவர்களிடத்தில் நாம் கனிவாக இருக்க முடியவில்லை, அவ அவர்கள் சொல்லுகிறதான, அவர்கள் நமக்கு நம்ம இடத்துல தெரிவிக்கிறதான பிரச்சனைகளை நம்மளால் சரியாக காது குத்து கேட்க முடியல அப்படின்னா நம்ம எப்படியா இருக்கணும்னா பொய்யர்களாக இருக்கிறோம். அப்போது நம்ம அந்த சகோதரத்தில் பழகும் பொழுது ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு விஷயத்திற்காக, ஏதோ ஒரு தொலைநோக்கிலே நான் வைத்து கொண்டு இருக்கிறதான சுயநலமான ஒரு எண்ணத்திற்காக தான் நாம் பழகி கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம். அப்போ இன்றைக்கு நீங்கள் அதை சற்றே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தேவன் படைத்ததான அந்த மனுஷனிடத்தில் அன்பு கூற நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அன்பு கூறுகிறதான மனசு இல்லைன்னா நீங்கள் எங்கே இருக்கிறன்னா இருள் தான் இருக்கிறீங்க. அதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அடுத்தது கடைசியான விஷயம் என்னன்னா, ஒன்று யோவான் மூன்று பதினஞ்சில் நாம் பார்க்கிறோம், தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான், மனுஷ கொலைபாதகனை அவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். அப்போ இன்னைக்கு நான் கிறிஸ்துவன், ஆனால் நான் சபைக்கு வரவங்களையும் சகோதரர்களையும் மற்றவர்களையும் நான் பகைக்க தான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்காதான், நித்திய ஜீவன் நிலைத்திராது. நீங்கள் மனுஷ கொலைபாதகர்களாக இருக்கிறீர்கள். அப்போது இன்றைக்கு தேவையில்லாமல் ஒருவர்களை பகைக்காதீர்கள். அவங்க எந்த குற்றமும் செய்யாமல் அவர்கள் மேல் எரிச்சல் கொள்ளாதீர்கள். அவங்க உங்களுக்கு விரோதமாக எதையுமே நினைக்காம உங்களிடத்தில் அன்பாக, பாசமாக, கனிவாக, அந்த கபடற்ற இருதயத்தோடு பழகும்போது நீங்கள் அவர்களை வெறுக்காதீர்கள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் அப்படியாக தான் நடக்கிறது. இதை யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, பிரியமானவர்களே. பகை விரோதங்களை எழுப்பும், பகை கொள்ளாதீர்கள். அன்போ சகல பாவங்களை மூடும். அன்போடு இருங்கள். தேவன் எந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.